முந்தைய பதிவில் மூன்று வார்த்தைகளில் ஆங்கிலம் பேச கற்றோம். In the previous edition, we had used three English words to speak to others. இப்பதிவிலும் மூன்று ஆங்கில வார்த்தைகள் உபயோகித்து உரையாடுவோம். In this edition too, let us use three words in English to talk to anybody. மூன்று வார்த்தைகளில் ஆங்கிலம் பேசலாம். Talk in English with three words. He drinks coffee. இவர் குழம்பி குடிக்கிறார். Who drinks coffee? He. He gives the answer to who drinks. The word that answers the question who is a pronoun. Hence, he is a pronoun. யார் குழம்பி குடிப்பது? இவர். இவர் என்பது பிரதி பெயர்ச்சொல், அதாவது pronoun. He drinks coffee. இவர் குழம்பி குடிக்கிறார். What does he drink? Coffee. Coffee gives the answer to what he drinks. The word that answers the question what is a noun. Hence, coffee is a noun. இவர் என்ன குடிக்கிறார்? குழம்பி. இது பெயர்ச்சொல், அதாவது noun. Reddy kicked Pinky. Reddy பிங்கியை உதைத்தான். Who kicked Pinky? Reddy. Noun. பிங்கியை யார் உதைத்தது? ரெடி, அதாவது பெயர்ச்சொல். Reddy kicked Pinky. Reddy பிங்கியை உதைத்தான். Whom did Reddy kick? Pinky. Noun. Pinky gives the answer to whom Reddy kicked. The word that answers the question whom is a noun. Hence, Pinky is a noun. Reddy யாரை உதைத்தான்? பிங்கியை. பெயர்ச்சொல். The word that answers the question what or who or whom is either a noun or a pronoun. என்ன அல்லது யார் அல்லது யாரை போன்ற கேள்விக்கு விடையளிக்கும் வார்த்தை பெயர்ச்சொல் அல்லது பிரதி பெயர்ச்சொல் எனப்படும்.
She scolded me. அவள் என்னை கடிந்து கொண்டாள். We told him. நாங்கள் அவனிடம் கூறினோம். He sings bhajans. அவன் பக்தி பாடல்கள் பாடுகிறான். He lifted me. அவன் என்னை தூக்கினான். We pushed her. நாங்கள் அவளை தள்ளிவிட்டோம். They invited me. அவர்கள் என்னை அழைத்தார்கள். She beats him. அவள் அவனை அடிக்கிறாள். You deserted her. நீ அவளை கைவிட்டு விட்டாய். It plucked flowers. இது மலர்களை பறித்தது. He bites toffees. இவன் மிட்டாய்களை கடிக்கிறான். She questioned me. அவள் என்னை கேள்வி கேட்டாள். She dances ballet. இவள் பேலே நடனம் ஆடுகிறாள். He drew Pinky. அவன் பிங்கியை வரைந்தான். They got visa. அவர்களுக்கு விசா கிடைத்துவிட்டது. It pulled Reddy. அது ரெடியை இழுத்தது. We teach discipline. நாங்கள் ஒழுக்கத்தை கற்பிக்கிறோம். You influenced her. நீ அவளிடம் தாக்கத்தை ஏற்படுத்தினாய். She motivates you. அவள் உன்னை ஊக்குவிக்கிறாள். I hurried her. நான் அவளை துரிதப்படுத்தினேன். They liked him. அவர்களுக்கு அவனை பிடித்திருந்தது. They like him. அவர்களுக்கு அவனை பிடிக்கும். It suppressed them. அது அவர்களை அடக்கி வைத்திருந்தது. I read books. நான் புத்தகங்கள் படித்தேன். I read books. நான் புத்தகங்கள் படிக்கிறேன். You eat papaya. நீ பப்பாளி சாப்பிடு. I write letters. நான் கடிதங்கள் எழுதுகிறேன். He drives tractors. இவர் டிராக்டர்கள் ஓட்டுவார்.